தாராவி எனும் குட்டி தமிழ்நாடு. உலகத்துல தமிழர்கள் இல்லாத நாடுகளே கிடையாது. இந்தியாவுல எல்லா மாநிலங்களிலும் தமிழர்கள் வசிச்சுட்டு வராங்க. வெளிநாடுகளிலும் தமிழர்கள் பெரும்பாலும் ஒரே பகுதியில அதிக அளவுல வசிச்சுட்டு வராங்க. ஆனா தமிழகத்துக்கு வெளியே வேறு எந்த இடத்திலும் இல்லாத வகையில மராட்டிய மாநில தலைநகர் மும்பையில உள்ள தாராவியில் தமிழர்கள் அதிக அளவுல வசிக்கிறாங்க. உலகிலேயே மிகப்பெரிய குடிசை பகுதியாக கருதப்படும் தாராவியில தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமூக மக்களும் இங்க இருக்காங்க. தமிழகத்தின் எல்லா அரசியல் கட்சிகளும் இங்க இருக்கு. தாராவி தமிழ்நாட்டுல தான் இல்லையே தவிர தமிழகத்துல உள்ள எல்லாமே இங்க கிடைக்கும். ஒருவரை கண்ணை கட்டி கொண்டு வந்து தாராவியில விட்டா நிச்சயமா அவர் தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு பகுதியில இருக்கிறதா தான் உணர்வாங்க. இதனாலதான் தாராவி குட்டி தமிழ்நாடு அப்படின்னு அழைக்கப்படுது. உலகத்துல மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள பகுதிகள்ல தாராவியும் ஒண்ணு. சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட தாராவியில ஏழு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறாங்க. அதாவது பத்து பேர் வாழ வேண்டிய இடத்துல நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வசிக்கிறாங்க. இங்க அட்டைப்பெட்டி அளவிலான நூறு சதுர அடி வீடுகளிலும் மக்கள் வசித்து வராங்க. குடிசை பகுதியில் உள்ள குறுகலான தெருக்கள்ல ஒருவர் கையை வீசி நடந்து செல்றதே சிரமம்தான். தாராவி குடிசை பகுதிய வெளிநாட்டு பயணிகள் ஆச்சரியத்தோட சுற்றி பார்த்திருக்காங்க. எனவே இந்த குடிசை பகுதி சுற்றுலா தலமாகவும் மாறியிருக்கு. மும்பை நகர்ல மைய பகுதியில் அமைந்துள்ள தாராவியின் வரலாறு ரொம்பவே பழமையானது. பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த பகுதி ஒரு தீவாக இருந்திருக்கு. சேரும் சகதியுமா கழிமுக பகுதியா இருந்த தாராவியில பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கோழி சமூகத்தினர் என அழைக்கப்படும் மீனவ மக்கள் குடியேறி இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க தோல் பதனிடும் ஆலைகள் அதிக அளவுல தொடங்கப்பட்டிருக்கு. அங்க வேலை செய்ய தமிழகத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க. இதே போல குஜராத்தில் இருந்து மண்பாண்டங்கள் தயாரிக்கும் கும்பர் இன மக்களும் வந்திருக்காங்க. ஆரம்ப காலத்துல தோல் பதனிடும் தொழிலும் மண்பாண்ட தயாரிப்பும் தான் தாராவியில அதிக அளவுல நடந்ததாக சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கு பிறகு மும்பை அசூர வேகத்துல வளர தொடங்கியது. குறிப்பா தெற்கு மும்பை பகுதியில பல புதிய தொழில்கள் மற்றும் ஆலைகள் தொடங்கப்பட்டது. இந்த நேரத்துல தமிழகத்தில் ஏற்பட்ட கடும் வறட்சியினால பஞ்சம் தலைவிரித்தாடியது. இதனால வேலை வாய்ப்பை தேடி தென் மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் அதிக அளவுல மும்பைக்கு படையெடுத்து வந்தாங்க. அந்த சமயத்துல மும்பையின் வளர்ச்சிக்கு உழைக்கும் வர்க்கத்தினரின் தேவை அதிகமா இருந்ததால வேலை வாய்ப்பு தேடி வந்த தமிழர்களை மும்பை வாரி அணைத்து கொண்டது.
வேறு மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடிந்த மும்பையால அவங்க வாழ்றதுக்கு தேவையான இடத்தை தான் கொடுக்க முடியல. அந்த நேரத்துல தமிழர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த இடம்தான் தாராவி. இன்றைக்கு இருப்பது போல அன்று தாராவி இல்ல. மும்பையின் ஒட்டுமொத்த கழிவுகளும் இங்கதான் கொட்டப்பட்டிருக்கு. மும்பையின் கழிவுகள் எல்லாமே மித்தி நதி வழியா தாராவிய கடந்துதான் கடலுக்கு போகுது. அங்கு வசித்த மக்களுக்கு மின்சாரம், குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் கூட கிடைக்கல. ஆரம்ப கால தாராவி தமிழர்களின் வாழ்க்கை வேதனை நிறைந்ததாக தான் இருந்திருக்கு. வேலை காரணமா மும்பை வந்தவங்களுக்கு பெண் கிடைப்பது கூட சிரமமாக இருந்திருக்கு. இருந்தாலும் தமிழர்களின் கடின உழைப்பால இன்று தாராவியின் முகம் மாறி இருக்கு, நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கு. ஆரம்ப காலம் முதல் தாராவியில சுகாதார பிரச்சனை தலைவிரித்தாடி வருது. இன்னைக்கு வரைக்கும் தாராவியில உள்ள குடிசை வீடுகள்ல கழிப்பறை கட்டும் வசதிய அரசு செஞ்சு கொடுக்கவே இல்லை. இங்குள்ள மக்கள் பொது கழிவறைகளை மட்டும்தான் பயன்படுத்திட்டு வராங்க. இது தவிர பொது இடங்கள்ல குவிந்து கிடக்கும் குப்பை, அடிக்கடி சாக்கடை கால்வாய் உடைந்து தெருக்கள்ல கழிவு நீர் தேங்குவதும் தீராத தலைவலியா இருக்கு. இருந்தாலும் தாராவியில கொட்டி கிடக்கும் வேலை வாய்ப்புகளும் சிறு தொழில் கூடங்களும் மும்பையின் எந்த பகுதிக்கும் எளிதில் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதியும் அங்குள்ள மக்களை வேறு இடங்களுக்கு போக விடாம பிடித்து வச்சு கொண்டிருக்கு. கல்வி, பொருளாதார ரீதியில் முன்னேறியவங்க கூட இங்கிருந்து வேற பகுதிக்கு போக விரும்புறது கிடையாது. இங்கு வாழ்ந்து பழக்கப்பட்ட மக்கள் தாராவிய சொர்க்கபுரியாவே பாக்குறாங்க. தாராவி தொழில்கள். தாராவியில் உள்ள சிறு தொழிற்கூடங்கள்ல தோல் பொருட்கள் உற்பத்தி, போல்ட், நட்டு போன்ற இரும்பு பொருட்கள் தயாரிப்பு, ரெடிமேட் ஆடைகள் தயாரிப்பு, எம்ப்ராய்டரிங், தென்னிந்திய தின்பண்டங்கள் தயாரிப்பு போன்றவை அதிக அளவுல நடைபெறுது. இங்கு தயாராகும் பொருட்கள் வெளி மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. பல முன்னணி ஆடை நிறுவனங்களுக்கு தாராவியில இருந்துதான் துணிகள் தைத்து கொடுக்கப்படுது. கல்வி சேவையில் தமிழர்கள். தாராவியில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் பள்ளிக்கூடங்களை தொடங்கியிருக்காங்க. முதல்ல இந்த பள்ளிகள்ல தமிழ் குழந்தைகள் மட்டும்தான் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ தாராவி மட்டும் இல்லாம மும்பை, தானே உள்பட பல்வேறு பகுதிகள்ல தமிழர்கள் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்தி வராங்க. தாராவி காமராஜர் பள்ளி, சியான் எஸ்ஐஇஎஸ் பாண்டபிரைட் கல்வி நிறுவனம், என்இஎஸ் கல்வி குழுமம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் கல்வி நிறுவனங்கள் நீண்ட காலமா சிறந்த கல்வி சேவையை அளித்து வருது. மேலும் தமிழர்கள் மும்பையில பல இடங்கள்ல தமிழ் சங்கங்களை நிறுவி தமிழை வளர்த்து வராங்க. மிக பழமையான மும்பை தமிழ் சங்கம் சியான் பகுதியில இருக்கு. மும்பையில் உள்ள பிரபல சண்முகானந்தா அரங்கமும் தமிழர்களுக்கு சொந்தமானது.
தாராவியும் தமிழ் பண்டிகையும். தமிழ்நாட்டை விட்டு சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் மும்பை தமிழர்கள் தங்கள் பாரம்பரியத்தை மறப்பதில்லை. தீபாவளி, பொங்கல் மட்டும் இல்லாம சிறிய சிறிய பண்டிகைகளை கூட மறக்காம கொண்டாடி வராங்க. ஆண்டுதோறும் தைத்திருநாள்ல தாராவி தொண்ணூறு அடி சாலையில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கலை கொண்டாடி வராங்க. தாராவி மட்டும் இல்லாம மும்பையின் பல்வேறு பகுதிகள்ல தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள், கலை நிகழ்ச்சிகளோட பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருது. இதே போல விநாயகர் சதுர்த்தியும் தமிழர்களால வெகு விமரிசையா கொண்டாடப்படுது. மும்பையும் தமிழ் சினிமாவும். தமிழ்நாட்டுக்கு இணையா மும்பையிலும் தமிழ் திரைப்படங்கள் கொண்டாடப்படுது. மாட்டுங்காவல் உள்ள அரோரா தியேட்டர்ல நூறு நாட்களை கடந்து ஓடிய தமிழ் படங்கள் ஏராளமா இருக்கு. மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளின் வருகைக்கு முன் அங்கு மட்டும்தான் தமிழ் படங்கள் திரையிடப்பட்டிருக்கு. எனவே தமிழ் படம் அப்படின்னாலே அரோரா தியேட்டர் தான் மும்பை தமிழர்களின் நினைவுக்கு வரும். இன்றும் ரஜினி, கமல், அஜித், விஜய் என முன்னணி நடிகர்களின் படங்கள் வெளியாகும் போது மாட்டுங்கா பகுதியே திருவிழா கோலாகலமாக இருக்கும். தமிழகத்துக்கு சற்றும் சளைக்காமல் கொண்டாட்டங்கள் களை கட்டும். இப்போ மும்பையின் பல்வேறு பகுதிகளிலும் மல்டிபிளெக்ஸ் அரங்குகள்ல தமிழ் படங்கள் திரையிடப்படுது. இருந்தாலும் அரோரா தியேட்டருக்கான மவுசு அப்படியே தான் இருக்கு. தாராவியும் மேம்பாட்டு திட்டமும். தாராவியில இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுல தாதர் ரயில் நிலையமும் பத்து கிலோமீட்டர் தூரத்துல விமான நிலையமும் இருக்கு. தாராவிக்கு மிக அருகில் பன்னாட்டு நிறுவனங்களின் கூடாரம் என அழைக்கப்படுற Bandra Kurla complex P K C இருக்கு. ஒரு காலத்துல மத்திய மாநில கடைக்கன் பார்வை கூட படாத தாராவியின் மீது இன்று பெரும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் பார்வை விழுந்திருக்கு. அரசுகளின் வளர்ச்சி, தூய்மை என்ற கோஷங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் அதிபர்களும் அரசாங்கமும் தாராவியை கையகப்படுத்த பல முறை முயற்சித்திருக்காங்க. தாராவி மேம்பாட்டு திட்டம், டிஆர்பி, செக்டார் திட்டம் என பல பெயர்கள்ல தாராவிய குடிசையில்லா பகுதியாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா ஒரு திட்டம் கூட வெற்றி பெற்றதில்லை. நிதி பற்றாக்குறை, அரசியல்வாதிகளின் சுயநலம், கட்டுமான அதிபர்களின் பேராசை, குடிசைவாசிகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமை போன்ற காரணத்தினால தாராவி மேம்பாட்டு திட்டங்கள் தொடர்ந்து தோல்வி மட்டும்தான் அடைந்து வருது. இப்போ அரசாங்கம் தன்னால் இயன்ற அளவுக்கு பல நலத்திட்டங்களை தாராவியில செயல்படுத்தி வருது. இருந்தாலும் மேம்பாட்டு திட்டம் என்ற பெயர்ல தாராவியை விட்டு தங்களை துரத்தி விட்டுருவாங்களோ அப்படின்ற அச்சம் அந்த பகுதி மக்களிடம் இல்லாம இருந்ததே இல்ல. இதுவே தாராவி சீரமைப்பு திட்டங்கள் தோல்வியடைய முக்கிய காரணமா இருக்கு.
குடிசைவாசிகளின் அச்சத்தை போக்கி அவங்களுடைய எல்லா கோரிக்கைகளுக்கும் அரசு செவிமடுத்தால் இன்னும் சில ஆண்டுகள்ல தாராவி குடிசை இல்லாத பகுதியா மாறி வானுயர கட்டிடங்களை நிறைந்த பகுதியா மாறலாம். ஏற்கனவே தாராவியிலிருந்து வெளியேறிய தமிழர்கள் மும்பையில் உள்ள செம்பூர், காட்கோபர், பாண்டு, அந்தேரி, வாஷி, சியான், மாட்டுங்கா, மலாடு, கோரேகாவ், அம்பர்நாத், டோம்பிவிலி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வசித்து வராங்க. எதிர்காலத்துல தாராவியில் தமிழர்களின் எண்ணிக்கை மேலும் குறையலாம். ஆனா வாழவே தகுதி இல்லாம இருந்த தாராவிய செல்வம் கொழிக்கும் பூமியாக மாற்றிய பெருமை தமிழர்களை தான் சேரும். அந்த வகையில இன்றும் என்றும் தாராவி தமிழனின் தாராவி தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் சிண்ட்ரலா.